வணக்கம். ஆஹா கல்யாணம் சரியில்லை. கோடீஸ்வரி அவங்க ரெண்டு பொண்ணும் கூட நின்று பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து சித்ரா பார்த்துட்டு வெறுப்பாயிட்டு இவங்க மூணு பேரும் வீட்டை விட்டு வரணுன்ட்டு அவங்க நினச்சிக்கிட்டு ஆள் பக்கம் வராங்க. ஹாலில் விஜயோட கல்யாணத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து எங்களுக்கு எரிச்சலாக வருது. அந்த நேரத்தில் சூர்யா வேஷ்டி கட்டிட்டு இறங்கி வராரு. அப்போ எல்லாருமே பார்த்து சந்தோஷப்படுறாங்க. மகாலட்சுமி பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. அப்போ இவர் வந்து நிற்கிறத பார்த்து மற்றவங்களாம் அந்த வேஷ்டி உனக்கு நல்லா இருக்குது, மீட்டிங்க்கு போறியா, ரொம்ப சூப்பர்டா, இது உனக்கு தான் வெற்றி கிடைக்கும்ட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. இவர் மகாலட்சுமியை பார்க்குறாரு. இவங்ககிட்ட எதுவுமே சொல்லிடாமல் இவர் போயிடுறாரு. இவங்க குஷி ஆகிடுறாங்க. அதுக்கப்புறமா திரும்ப வந்துட்டு எல்லாரும் ஹாலில் உட்காந்து விஜயோட கல்யாணத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் கோடீஸ்வரி சோகமாக வந்து உட்காந்துடுறாங்க. ஐஸ்வர்யா கேட்குறாங்க, ஏம்மா ஒரு மாதிரி இருக்கன்ட்டு. ஒன்றும் இல்லை, தங்கச்சி கூட தான் இருக்கா, கல்யாண வயசில் அவளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைன்னு வருத்தம் அவ்வளோதான்ட்டு இவங்க சொல்கிறாங்க. வேற எதுக்காகம்மா பேசிக்கிட்டு இருக்க, அவளுக்கும் பெரிய இடத்துல நல்லபடியாக நாங்களும் கல்யாணம் பண்ணி வைப்போம், நீ கவலைப்படாதுன்னு சொன்னால் கூட அவங்களோட முகம் மாறவே இல்லை. அம்மா நம்மக்கிட்ட ஏதோ மறைக்கிறாங்கன்ட்டு ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க. இதே நேரத்தில் ஃபோட்டோ வச்சு வருத்தப்பட்டு நான் உன்னை ரொம்ப அவாய்ட் பண்ணுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, எனக்கு வேறு வழி தெரியலன்ட்டு பிரபா விஜயோட ஃபோட்டோ வச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பிரபான்ட்டு கூப்பிட்டுக்கிட்டு அனாமிகா வராங்க. பத்திரிகை எடுத்துக்கிட்டு இவங்க அந்த ஃபோட்டோ வாங்கி விசிறி கடாசிட்டு வராங்க. வந்துட்டு வாங்கன்ட்டு கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. நானும் பத்திரிகை குடிக்கிறதுக்காக தான் வந்தேன், எங்கே உங்களால் வெளியவே பார்க்க முடியலன்ட்டு நானும் படிச்சுக்கிட்டு இருக்கேன்றாங்க. ஆமாம், கல்யாண வேலைலாம் எப்படி போயிட்டு இருக்குதோ, நல்லாவே போயிட்டுருக்குது. உங்களுக்கு தகவல் வந்ததா கல்யாணத்தை பற்றின்னு கேட்கும்போது எதுவும் வரலன்ட்டு அவரும் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணுன்னா இல்லை, உங்கள் அம்மா கூட அங்கே தானே இருக்காங்கன்ட்டு. ஆமாம் அங்கே தான் இருக்காங்க, ஆனால் எந்த தகவலும் எனக்கு தெரியலன்னு சொல்லும்போது கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுன்னாக்கா அந்த கல்யாணத்துக்கு நீங்கள் வரக்கூடாது, அவர் உங்களை ப்ரோ ப்ரோ தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. எப்படி பார்த்தாலும் நீங்கள் ஒரு பொண்ணு, அதனால் இந்த கல்யாணத்தில் எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தான் நான் உங்களுக்கு பத்திரிக்கை கொடுத்துட்டு வர வேணாம்னு சொல்லிட்டு போகிறதுக்காக தான் வந்தேன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. சரின்னு இவங்க சொல்லிட்டு கிளம்புறாங்க. அந்த நேரத்தில் அவங்க அப்பா இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நின்று பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவங்க சொல்கிறாங்க, நான் பத்திரிக்கை கொடுத்துருக்கேன், நீங்கள் எல்லாரும் வந்திருக்காங்கன்ட்டு அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா பிரபா திரும்ப வந்துட்டு விஜயோட ஃபோட்டோ வச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. இதே நேரத்தில் சூர்யா வீட்டுக்கு வராரு. ஸ்வீட் எடுத்து வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாரு. என்னடா மீட்டிங் நல்லபடியாக போச்சான்னுட்டு. ஆமாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சதுன்ட்டு இவர் எல்லாருக்கும் ஸ்வீட்டு கொடுத்துட்டு அவங்க அத்தைக்கு எடுத்து வந்து கொடுத்தோன்னே அதுக்கப்புறம் மகாலட்சுமியை தேடுறாரு. எல்லா இடத்துலையுமே தேடிட்டு அவர் கீழே வந்தால் வெளியிலே இருக்காங்க மகாலட்சுமி. அவரும் வந்து நிற்கிறாரு. மகாலட்சுமிகிட்ட என்ன விஷயம் சொல்கிறதுக்காக வந்து காத்துட்ருக்காரு தெரியல. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.